ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லான்னு உட்காந்தேன். இடையில மாமா இந்த கொரியன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, அத்தை நீ செஞ்சு சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம், காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கம்மியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செய்யணுன்றதெல்லாம் அதிலே போட்டிருந்தாங்க. சரின்னு காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். இதில் இடையில ஸ்ரீ பாப்பா வேறு சீக்கிரமா சீக்கிரமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. செஞ்சுட்டு பாப்பாவுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் வாயில் எடுத்து வச்சேன். பயங்கரமான காரம், என்னால் காரத்தை தாங்கவே இல்லை. ஆனால் ஸ்ரீ பாப்பா அசூசுனாதான் அவள் சாப்பிட்டுட்டா. நான் பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை வச்சுட்டேன், என்னால் முடியல அப்படின்ட்டு. இன்றைக்கி ஆடி மொத வெள்ளின்றனால நம்ம வீட்டில் வெஜ்ஜு தான். இந்த மாதம் அம்மனுக்கெலாம் ரொம்பவே ஸ்பெஷலான டே, எனக்குமே ரொம்ப ஸ்பெஷலான டேனா. ஏன்னா இந்த மந்த்து தான் என்னோடய பர்த்டே, ஆடி மாதம் தான் நான் பிறந்தேன். அதனால் அம்மனுக்கு உகந்த மாதம், எனக்குமே ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அத்தைக்கு காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு ஹால் மட்டும் க்ளீன் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.